திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் மூன்று ஊராட்சிகளைச் சேர்ந்த மக்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு பயனடைந்தனர். திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், திருவள்ளூர் ஒன்றிய ஆணையர் ரவி, பெருமாள்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பி. சீனிவாசன், 25 வேப்பம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சேகர், 26 வேப்பம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சதா பாஸ்கர் ஆகிய மூன்று ஊராட்சி தலைவர்கள் முன்னின்று மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சேகர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முகாமை நடத்தினார். இதில் துணைத் தலைவர் நவநீதன், கிருபாவதி தியாகராஜன், ஊராட்சி செயலர் சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வேப்பம்பட்டில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இம்முகாமில் ஏராளமானோர் திரண்டு கோரிக்கை மனுக்களை அளித்து தங்களுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என வேண்டினர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வேப்பம்பட்டு, பெருமாள்பட்டு சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் திரண்டதால் திருமண மண்டபம் திக்குமுக்காடியது. பின்னர் இந்த முகாமில் பங்கேற்க வந்தவர்களை திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ரவி ஆகியோர் ஒவ்வொருவரையாக அழைத்து அவர்களுக்கு இருக்கைகளை ஏற்பாடு செய்து வசதிகளையும் செய்து தந்தனர். குடிநீர், கழிப்பிட வசதி உள்ளிட்டவைகளை தேவைகளையும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்தனர்.